ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட்.
ஐயோ,
நான் செய்த மாதிரி தானுமாம் செய்யறேன். ஃபிங்கர்ல கொழி விடுறாரா. இன்றைக்கு பீச்சுக்கு போன மாதிரி தான்.
ஐ அம் பாவம்.
தெரியல, ஏதோ போலீஸா தான் நிக்குது இங்க. வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்களும் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ தொடங்குறேன். மறுபடியும் நான் உங்களை ஒரு கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். யூகேல இருக்கிற ஒரு கடற்கரை கூட்டிகிட்டு போகிறேன். அதுவும் பிளாக் ஃபூலுக்கு போகிறோம். வாங்க என்னோட வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். The five finger grips.
In 1,000 feet.
Oh.
At the roundabout, take the second exit.
எப்படி சாப்பிடுறது five finger? Crack கிராக்னு சத்தம் கேக்குதா?
சாக்லேட் கேட்கல, இந்த கிரிப் தான் பண்ணுவேன்.
சாக்லேட் அவருக்கு முதல்ல ஜக்கி என்று வேற சாக்லேட்டுக்கு.
At the roundabout, take the second exit onto A449 towards Stafford.
சாப்பிட்டு காட்டுங்க ஒரு அம்மாக்கு. சாப்பிட்டு காட்டு.
அவனுக்கு என்ன வேணுமோ தான் வேணும். அவன் காடிக்கோ கிரிப்ஸ் இருக்கு, அது வேணுமா இது வேணுமோ இது வேணுமோ இது வேணுமோ.
Wow, nice grips.
டேய் டேய், உன்னதான்டா.
It's not healthy.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா
நான் செய்த மாதிரி தானுமாம் செய்யறேன்.
காடி சாப்பிடு.
ஃபிங்கர்ல கொழி விடுறாரா.
போடா. இதுல ஒண்ணும் குறைச்சலடா, இதுல ஒண்ணும் குறைச்சல.
என்ன thank you சொல்றது, thank you சொல்றது.
Finger. Good boy, ஐயா. Oh, you learn everything, ஐயா. நீங்க லேர்ன் பண்றீங்களா எல்லாமே? Thank you. ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட். எப்படி காரண்டு பாருங்க. அதான் பயங்கர ரஃபிக் ஆயிட்டு ரோடு இடையில. அப்படியே முன்னுக்குன்னா முன்னுக்கு இன்ஜின் அப்படியே எல்லாம் போயிட்டு அப்படியே.
மற்ற வீட்டில் கவனம் இல்லை.
மற்ற பைக்ல காண இல்ல.
தானாக
மற்ற பக்கமும் ஒரு ஆக்சிடென்ட் அப்பா. என்ன இன்றைக்கு ரோட்ல போக போக போலீஸ்கார் ரோட்ல போக போக Accident ஆகியும் இருக்குது.
Push, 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 Ugly. Oh, push, push.
போறதுக்குள்ள பிரச்சனை மேல பிரச்சனையா தான் வரும் போல இருக்கப்பா. இன்றைக்கு பீச்சுக்கு போறதுக்குள்ள நாங்கள் இங்க திருப்பி கியூ ஆயிட்டுது.
Nina.
என்னன்னு தெரியல, ஆக்சிடென்டோ தெரியல. மறுபடி 40ல போகட்டுமா என்னன்னு தெரியல.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
முதல்ல உங்களுக்கு இது ஒர்க் 2 மைல்ல ஒர்க்கா காட்டுச்சுது நீ 12 மணிக்கு போயிடுவாயிட்டு.
Boy.
ஆனால் நாங்கள் இப்போ போய் சேரப்போகிறது ஒரு 1:05க்கு.
Coming.
எங்களை விட்டு இருந்து 2 மணி நேரத்தில் கார் ஓட்டம் தான். ஆனால்
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
போக போக பிரச்சனையாக தான் இருக்குது.
Bye. Bye bye.
பார்ப்போம் இப்படி போய் முடியுதுன்ட்டு.
See you later. Bye, dirty. Bye.
Break கொண்டுக்கு வந்திருக்கிறோம். சாப்பிட்டு கொஞ்சம் 12 மணி ஆயிடுச்சு தானே, லஞ்ச் கொஞ்சம் எடுத்துட்டு தான் அப்படியே பீச் போக போகிறோம். இன்னைக்கு ஃபுல்லாக மாட்டிட்டோம் டிராஃபிக்குள்ளே. கொஞ்சம் பசிக்குது, சாப்பிட போகிறோம். Welcome break, welcome break. இன்றைக்கு பீச்சுக்கு போன மாதிரி தான். பீச்சுக்கு
Stop, stop, stop,
In a quarter of a mile.
ஓமையா, பீச்சுக்கு
stop.
Use the right lane to stay to the right at A5230, west.
போக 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 ஆக்சிடென்ட்டுகள் ரோட்ல. தலையிடுங்க சேர்ந்து இந்த ஆக்சிடென்ட்டை காட்டுவோம் இந்த வியூஸுக்கு.
Stopping. Nina, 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 Nina.
பாருங்க மறுபடியும் ஆக்சிடென்ட்.
There this, there this, there this, there this, there.
police அங்க நிக்குதப்பா அந்த கரையில, அதான் இங்கே வர்றாங்க முழுக்க. இங்க பாருங்க போலீஸ் மறுபடி. இன்னைக்கு பீச்சுக்கு போக போக ஒரே தடங்களா கிடக்குதப்பா. ரோட்டு முழுக்க ஆக்சிடென்டா இருக்கு. இதோட மூன்றாவதுனப்பா ஆக்சிடென்ட். போலீஸ் நிக்குது ரோட்ல.
பயமா எனக்கா? நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க.
ஏதோ செய்யுது நினைக்கிறேன். பிரேக் டவுனா என்னன்னு தெரியல. ஆக்சிடென்டா பிரேக் டவுனான வடிவா தெரியல. இவ்வளோ டிராஃபிக்குள்ள மாட்டி அதான் போக போகிறோம்.
Town Centre.
Welcome to Blackpool. இப்போதான் பிளாக் ஃபூலுக்குள்ள போகிறோம். இன்னும் ஒரு 11 நிமிஷத்துல நாங்கள் பீச்சுக்கு போயிடுவோம்.
Black
The Blackpool.
car, black car.
At the roundabout, take the second exit onto Yeadon Way towards Blackpool Town Centre.
இங்க பாருங்க பறவையில பாருங்க beach கிட்ட எவ்வளோ அவங்க பாருங்க. பீச் எப்படி பார்த்து தெரியுதுன்னாப்பா. இங்க பாருங்க எவ்வளவு பறவையில அந்த வானத்துல பறக்குதுன்னு. அங்க பாரு, அங்க பாரு தம்பி, birds bar, birds, lot of birds.
Forest, forest,
அங்க பாரு வானத்துல எவ்வளவு பேர்ட்ஸ் பறக்குதுன்னு பார்.
forest.
ஓ
What's it?
எவ்வளவு எவ்வளவு குருவி பறக்குது.
Big.
அந்த குருவி அந்த இது என்ன சொல்றது, கூழ், எவ்வளவு பறவைன்னு பாருங்க. ஓ my God,
My God.
சுத்தி வட்டம் இடுகுது. கடற்கரைக்கு கிட்ட வந்துட்டோம். நேரா போனால் கடல். இன்னைக்கு பிளாக் ஃபூல் கடலுக்கு வந்திருக்கிறோம்.
போலீஸ் இருக்காரு, போலீஸ் இருக்குதா?
உங்கள் எல்லாருக்கும் பிளாக் ஃபூலை காட்டுறதுக்காக.
அது தமிழ்.
ஓ தம்பி இருக்கிறாரு.
எல்லா இடம் பார்த்தாலும் போலீஸ் தான் நிற்கிது.
No, again. Oh.
Turn left onto A584 Promenade.
Oh, no.
போலீஸ்கார்கள், police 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 vehicle.
ஃபுல்லாக போலீஸ் பிடிக்கிறாங்க.
No.
என்ன பெரிய
Police ஃபுல்லாக வச்சிருக்கு. போலீஸ் நிற்கிது. இதா
இது பஸ் இதோ பிளாக் ஃபோர்
ஓம் போல நடக்குது.
பிளாக் பீப்புளை பார்க்குறாங்க.
தெரியல, ஏதோ போலீஸாக தான் நிற்கிது இங்கே.
ம்
என்னன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம்
நாங்கள் சும்மா வந்துட்டோம். மெக்டொனால்டுக்கு முன்னால் தான் கத்துதுகள். என்ன இது? மோட்டலு இதுக்குள்ள ஏதோ கத்துதுகள். அங்கே பிளாக் ஆகலாம் போகிறாங்க. அங்கே பாருங்க, அந்த முன்னுக்கு போகுதுகள் ஜனங்களெல்லாம் நடந்து தொழிலை தள்ளி கொண்டு எல்லாம் பிள்ளைகளை.
எங்க? ஆ,
அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இது செந்தில் கண்டோனே சும்மா என்ன பிரச்சனையை பிரச்சனையை கொண்டு வருகிறது. போலீஸ் ஏதோ நிற்கிது தான் நிறைய போலீஸ், என்னத்துக்காகன்னு தெரியல. இது பிரச்சனை மேல பிரச்சனை. பீச்சுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டாங்க. அதான் வியாபார இடம் இருக்குது.
வந்துட்டு விளையாடுற இடமெல்லாம் இருக்குது. Let's see, காரை முதல் பார்க் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம். நாங்கள் முதல் காரை பார்க் பண்ணுவோமுங்க. சரி, குதிரை போகுது பாருங்க. ஆலியன் அங்க பாருங்க, குதிரை வெஹிக்கிள் போகுது. சனத்தை பாருங்க வழியால அப்படி என்ன வடிவா உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
Please.
நேராக போகலாம் போல.
பயங்கர சனம். ஓ, நேரா போகலாம். குதிரை ஓட்டம், குதிரை இதுகளெல்லாம் இருக்குது. இங்க பாருங்க. நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு வீட்டிலிருந்து வேற 2 ஹவர்ஸ் காட்டிச்சு தான். நான் 3 ஹவர்ஸுக்கு மேலே நான் அங்கே வந்தது. ரோட்டு ரோட்டு ஆக்சிடென்ட்டுகள் அதுகள் இதுகள் ரெண்டு கடந்து வந்ததே பெரிய விஷயமா போச்சுது. பயங்கர சனம்.
அங்காளங்க இஞ்சார இடம் அங்காளங்க இடம்.
நாங்கள் நிற்கிறது பிள்ளை
எங்கிட்ட போகலாம் எல்லாம்
அதுதான் பீச். பாருங்க, குதிரை குதிரை. அகலியன் பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கிறாரு. கார் பார்க் பண்ணிட்டு போகணுமே, காரை கவனமாக பார்க் பண்ணணுமே, அதான் பெரிய விஷயம்.